அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பணக்காரன் ஏன் தொடர்ந்து பணக்காரனாக ஆகிட்டு இருக்கான், அதே போல் ஏழை ஏன் தொடர்ந்து ஏழையாகவே இருக்கிறான் அப்படிங்கிறத ஈர்ப்பு விதியின் அடிப்படையில் அது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, இப்போ ஒரு பணக்காரர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அவரோட லைஃபு, அவரோட டே டு டே லைஃப்பில் எப்படியான சுச்சுவேஷன், என்வரான்மெண்ட் இருக்கும் அப்படின்னா, அவருக்கு தேவையான பொருட்கள் இருக்கும், வீடு இருக்கும், கார் இருக்கும், பேங்க்ல சேவிங்ஸ் இருக்கும், வீட்டில் போதுமான வசதிகள் இருக்கும், ப்ராப்பர்ட்டி இருக்கும், நகை இருக்கும், தொழில் இருக்கும், ஓரளவு தேவையான விஷயங்கள் எல்லாமே அவரை சுற்றி பேசிக்காகவே இருக்கும். அப்போது அவரோட மைண்ட் செட்டில் ஏழ்மை, இல்லாமை, வறுமை, பத்தலை, மோசம், எனக்கு இல்லை அப்படிங்கிற எந்த ஒரு தாட்டுமே கொஞ்சம் கூட வராது. இருக்கிறது பத்தலைன்னு தான் தோணும். ஆனால் சுத்தமாக இல்லை, ஒஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப ஏழ்மையாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நெகட்டிவ் எண்ணங்கள் வராது. இருக்கிறதுலேருந்து அடுத்த லெவலுக்கு போகணும், இன்னும் பணக்காரனாகணும், இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் வைக்கணும், இன்னும் நிறைய சொத்து சேர்க்கணுங்கிற அந்த எண்ணம் தான் இருக்கும். மேக்சிமம் நெகட்டிவிட்டி அங்கே இருக்காது. ஸோ அவரோட மனசுக்குள்ள பேசிக்காகவே நம்மக்கிட்ட நிறைய வசதிகள் இருக்குது, கார் இருக்குது, பங்களா இருக்குது, ப்ராப்பர்ட்டி இருக்குது, இன்கம் இருக்குது, சேவிங்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் ஆல்ரெடி இருக்கும். இந்த தாட்டே அவருக்கு தேவையான விஷயங்களை தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அவர் மனசுக்குள்ள இந்த தாட் எல்லாமே ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி அவருக்கு தேவையான விஷயங்களை ஈர்த்துக்கும், மறுபடியும் மறுபடியும் அதிகமாக சேர வைக்கும். அதுவே ரிப்பீட் ஆகவும் செய்யறதுனால இன்னும் அதிகமான பணம், இன்னும் அதிகமான சொத்து எப்படி சேர்க்கலாம் அப்படிங்கிற அந்த ஈர்ப்பு நடந்து அதுக்கான சம்பவங்களும் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படி ஒரு பணக்காரருடைய சூழ்நிலை, புற சூழ்நிலை அவருக்கு தெரியாமலே அவரோட ஆள் மனசுல பாசிட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்தி அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவான சுச்சுவேஷனை இயல்பாகவே கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் பணக்காரர்கள் தொடர்ந்து பணக்காரர்களாகவே இருக்கிறாங்க, இன்னும் அதிகமான பணக்காரர் ஆகிட்டே இருக்காங்க. இது அவருக்கு தெரிஞ்சும் நடக்கலாம், தெரியாமையும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இதுவே ஏழை எடுத்துக்கங்க, அவரோட வாழ்க்கையில நிறைய கஷ்டம், இஎம்ஐ கட்டணும், கடன் இருக்கு, வாடகை தரணும், சேவிங்ஸ் பண்ணணும், செய்முறை பண்ணணும், மருத்துவ செலவு இருக்கு, ரொம்ப ஏழையா இருக்கேன், எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, பண கஷ்டமா இருக்கு, இப்படி அந்த நெகட்டிவான சுச்சுவேஷன்ஸ் அவரோட லைஃப்குள்ள தொடர்ந்து ரிப்பீட் ஆகுது. ஒரு மிடில் கிளாஸ்ல, ஒரு லோவர் மிடில் கிளாஸ்ல இருக்கவங்களுக்கு அந்த கடன், பணம் பத்தலை, இன்னும் முன்னேறலை, இன்னும் ஜெயிக்கலை, ஏழ்மை, வறுமை, இப்படியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து அவருக்கு தெரியாமலே இந்த வைப்ரேஷன் எல்லாமே அவரோட ஆழ் மனசுக்குள்ள போய் இதுக்கான ஈர்ப்பு நடந்து இதே சம்பவங்கள் ரிப்பீட் ஆகுது. இது அவருக்கு தெரியாம இன்பில்ட்டா அவரோட விழிப்புணர்வு இல்லாமையே கண்டினியூஸா நடந்துட்டு இருக்கு. இதனாலதான் அவர் தொடர்ந்து ஏழையாவே இருக்காரு. ஸோ அவருக்கு தெரியாமையே அவரோட என்வரான்மெண்ட் அவரோட ஆழ்மனசை இயக்கி ஈர்ப்பை ஏற்படுத்தி தொடர்ந்து அவருக்கு நெகட்டிவிட்டியா, ஏழ்மையை, பணம் இல்லாத சுச்சுவேஷனை மறுபடியும் மறுபடியும் கொடுத்துட்டு இருக்கு.
ஸோ இதனால தான் நம்ம எப்போவுமே நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி, நிறைய சொத்து இருக்கிற மாதிரி, தேவையான வளங்கள் இருக்கிற மாதிரி, வீடு, தோட்டம், நகை, சேவிங்ஸு, தொழில், இதெல்லாம் இருக்கிற மாதிரி நினைக்கணும், நம்பணும், இமேஜின் பண்ணி பார்க்கணும், விஷுவலைசேஷன் பண்ணி பார்க்கணும்னு அடிக்கடி சொல்கிறது. எந்த பணக்காரனும் ஏழையாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வைப்ரேஷனில் தொடர்ந்து இருக்க மாட்டான். ஸோ அதனால் தொடர்ந்து அவன் பணக்காரன் வைப்ரேஷன்ல இருந்து தொடர்ந்து பணத்தை அவனை அறியாமலே அவன் ஈர்த்துக்கிட்டே இருக்கிறான். அதே போல தான் ஒரு ஏழை பணக்காரனாக ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையே இல்லாமல் அந்த வைப்ரேஷனே ஏற்படுத்தாமல் தொடர்ந்து ஏழையாக இருக்கிறதுக்கான சம்பவங்களையே பார்த்து பார்த்து அதுக்கு பதில் தர்ற அந்த சம்பவங்களே அவன் மனசுக்குள்ள ஆக்குப்பை பண்ணி பண்ணி அதுக்கான ஈர்ப்பு நடந்து மறுபடியும் ஏழையாகவே இருக்கான். இதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் முயற்சி பண்ணி தொடர்ந்து நம்பணும், விஷுவலைசேஷன் பண்ணி பார்க்கணும். ஆள் மனசில் கருத்தாவோ நம்பிக்கையாவோ எண்ணங்களாவோ பயிற்சியாவோ ஏதோ ஒரு விதத்தில் ஆழமாக உங்களுக்குள்ள நம்பி அது இருக்கிற மாதிரி விஷுவலைசேஷன் பண்ணி பார்க்கணும். அது கிடைச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையை நடைமுறையில் வாழ ஆரம்பிக்கணும். அது எப்படி சார் இல்லாத ஒன்று கிடைச்ச மாதிரி நினச்சி மட்டும் வாழ ஆரம்பிக்கிறது? இது ஃபேக் இல்லையா? இது ஒரு இமேஜ், இது ஒரு பொய் இல்லையா? இல்லாத ஒன்றை எப்படி நான் கற்பனை பண்ணி வாழ்றது, எப்படி நினச்சி பார்க்கறது? அதில் ஒரு கன்வின்சிங்கே வரலையே, நம்பிக்கையே வரலையே சார் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் பாஸ்ட் லைஃப்பில் நடந்த ஏதோ ஒரு சம்பவத்தை, மோசமான ஒரு நிகழ்வை எடுத்து பாருங்கள். அந்த நிகழ்வை நீங்கள் அடிக்கடி உங்கள் மண்டையில் ஓட்டிகிட்டே இருந்திருப்பீங்க. அந்த இன்சிடெண்ட் ஏன் நடந்தது, இதை இப்படி பண்ணியிருக்கலாம், அந்த நேரத்தில் நம்ம இப்படி செயல்பட்டுருக்கலாம், அந்த நேரத்தில் அங்கே இருந்தவங்க கிட்ட நம்ம இப்படியெல்லாம் பேசியிருக்கலாம், பேசி அவனுக்கு சரியான பதில் இப்படி சொல்லியிருக்கலாம், அவங்க மூக்கை உடைக்கிற மாதிரி இப்படி ஒரு ஆன்சரை நம்ம அன்னைக்கு தந்திருக்கணும் அப்படின்னு நிறைய இமேஜின் நமக்குள்ளே பண்ணி பார்த்துருப்போம். அப்போ மட்டும் ரொம்ப ஆக்ரோஷத்தோட, அந்த நேரத்தில் மட்டும் நம்ம ரொம்ப ஆர்வத்தோட ரியாலிட்டியோட நம்ம இமேஜின் பண்ணுவோம். உண்மையாக நடந்த மாதிரியே அவனுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அந்த சம்பவத்தை சரியாக நடக்கிற மாதிரி இமேஜின் பண்ணுவோம். நம்மளை அவமானப்படுத்தினவன், நம்மளை அசிங்கப்படுத்தினவனுக்கு கரெக்டாக ரிப்ளை பண்ணுற மாதிரி உணர்ச்சி பூர்வமாக நம்ம இமேஜின் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் ஃபேக் இல்லையா? அது மட்டும் என்ன ரியாலிட்டிலே நடக்குதா, நடந்துருச்சா? ஒரு மோசமான சம்பவத்தை நம்ம இமேஜினேஷன்லேயே சரியான ரிப்ளை கொடுத்து அதை திருப்திப்படுத்திக்கிற மனநிலையை நம்மளே உருவாக்கிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இனி வரப்போகிற காலத்தில் நம்ம அப்படி ஒரு பாசிட்டிவான நிறைய வளங்களோட வாழ்கிற லைஃப்பை நீங்களும் இமேஜினேஷன் பண்ணணும். அதே போல் இன்னொரு உதாரணம் பார்த்துக்கலாம். ஒரு லவ்வில் விழுந்திருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். ஒன் சைடு லவ் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணுகிட்ட எப்படி லவ்வை சொல்லலாம், லவ்வை சொல்லி எப்படியெல்லாம் காதலை வளர்க்கலாம், எப்படி நம்ம வாழ்க்கையை வாழலாம், அந்த பொண்ணோட லைஃப் எப்படி ஷேர் பண்ணிக்கலாம்னு எந்த அளவு ஆர்வமாக எந்த அளவு டீப்பாக நம்ம இமேஜின் பண்ணுவோம். அப்போ அது மட்டும் என்ன நடந்துருச்சா? ஒரு இமேஜினேஷன் தானே, ஒரு விருப்பம் தானே.
மனசுக்கு எது ரியாலிட்டி, எது இமேஜினேஷன், எது கனவு, எது கற்பனை, அதெல்லாம் பிரித்து பார்க்க தெரியாது. அதுக்கு தேவை சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு உணர்வு. ஆள் மனசுக்கு தேவை சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு உணர்வு, பாசிட்டிவான ஒரு உணர்வு, அதிர்வு, நம்பிக்கை, கர்மா. அதை நீங்கள் எந்த வகையில் வேணாலும் உருவாக்கலாம். அதை நம்ம இமேஜினேஷன், விஷுவலைசேஷன், ஈர்ப்பு விதி, law of attraction, manifestation அப்படிங்கிற ஒரு சில மெத்தடை பயன்படுத்தி நம்ம உருவாக்குறோம். ஸோ பணக்காரர்கள் தொடர்ந்து பணக்காரர் ஆகிறதுக்கு அவங்கள அறியாமலே அவங்களோட என்வரான்மெண்ட் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி அவங்கள இன்னும் பணக்காரர் ஆகுது. ஏழை இன்னும் ஏழையாகிறதுக்கு அவங்கள அறியாமலே அவங்களோட சுச்சுவேஷன் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி இன்னும் ஏழையாக்குது. அப்போது ஏழைகள் பணக்காரர் ஆகணும் அப்படின்னா ஒரு விழிப்புணர்வாக வளமான சுச்சுவேஷனில் வாழ்கிற மாதிரியான அதிர்வை தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். நடந்து முடிகிற வரைக்கும், எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எத்தனை நாளானாலும் சரி, நடந்து முடிகிற வரைக்கும் அந்த அதிர்வை உங்களுக்குள்ள ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். பாசிட்டிவான வைபை எந்த அளவு வீரியமாக ஏற்படுத்துறீங்களோ அந்த அளவு வீரியமாக அந்த வளமான சூழல் உங்கள் லைஃப்பில் நடக்கும். ஸோ அப்படி ஒரு சிறப்பான வளமான வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். அதுக்கான வழிமுறைகளை தான் நம்ம இந்த சேனலில் ஒவ்வொரு வீடியோவாக நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஓகே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்புறம் உங்களோட ஹாரோஸ்கோப்பில், உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் எப்படி செயல்படும், பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, பாசிபிலிட்டி என்ன, எப்படி சரியாக கொண்டு போகணும், குடும்பத்தில் எப்படி, வேலையில் எப்படி, எக்கனாமிக் அமைப்பு எப்படி, தொழிலில் எப்படி, ரிலேஷன்ஷிப் எப்படி அப்படிங்கிற ஒவ்வொரு கிரகத்தையும் எடுத்து தனித்தனியாக ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு சரியான வழிகாட்டுதலை வழங்குகிறோம். அது உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அல்லது வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்ம ஒரு தனியாக ஒரு சேனல் வச்சுருக்கோம், வெற்றிவேலன் கரியர் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்கும். அந்த சேனல் முழுக்க முழுக்க ஜோதிடத்தை பற்றின ஒரு சேனல். விருப்பம் இருக்கிறவங்க அதையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.